அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 10/7/2024 ஆனி மாதத்தின் 26ஆம் நாள் புதன்கிழமை, ஆஷாட பஞ்சமி, ஆஷாட நவராத்திரியின் 5ஆம் நாள். மிக மிக அற்புத சக்தி வாய்ந்த இந்த நாள்ல வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சிறப்பு தாந்திரிகம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல காலை 8:31 பிறகுதான் பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. அந்த நேரத்துல, அதாவது 8:31 9 மணி வரைக்குள் வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள வழிபாடு செய்யலாம். மாலை 5:20 6:50க்குள்ள வழிபாடு செய்யலாம். அதன் பின் புதன் ஹோரை நேரமான 8 to 9, இரவு 9:40 இருந்து 10:20 வரைக்கும். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. வாராகி தேவிக்கு மல்லிகை மலர்களாலும் பன்னீர் ரோஜாக்களாலும் தாமரை மலர்களாலும் அலங்காரம் செய்துக்கோங்க. தவறாம மஞ்சள் மாலை போடுங்க. 3 அல்லது 5 அல்லது 7, 9, அதாவது உங்க வீட்டில் சிலை அல்லது திருவுருவப்படம் என்ன சைஸ்ல இருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்தாப்புல மஞ்சள் மாலை தயார் பண்ணிக்கோங்க. சிலை இதெல்லாம் எங்க வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டில் விளக்கு வச்சிருப்பீங்க இல்லையா, குத்து விளக்கு, அந்த விளக்குக்கு உங்களால் எத்தனை மஞ்சள் கொண்டு மாலை போட முடியுமோ அத்தனை மஞ்சள் கொண்டு நீங்கள் மாலையாக கோர்த்து அந்த மாலையை அணிவிச்சுக்கோங்க. பிரசாதமாக எருமை தயிர், மாதுளம் பழம், செவ்வாழை பழம், சுண்டல் வகைகள், இனிப்புகளில் சர்க்கரை பொங்கல், பாயாசம், பழங்களில் இன்னும் உங்களுக்கு என்னென்ன சிகப்பு நிறத்தில் பழம் கிடைக்குதோ அந்த பழங்கள்லாம் வச்சுக்கலாம். வெற்றிலை பாக்கு, அது மாதிரி தேங்காய் வைக்கணும். எப்பவும் போல் பானகம் வைக்கணும். இப்போ சிறப்பு தாந்திரீக தீப வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, துவரம்பருப்பு, பாசி பயிறு, கொண்டைக்கடலை, வெள்ளை மொச்சை, இது எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தாம்பூலத்தில் பரப்பிட்டு அந்த தாம்பூலத்தின் மீது வெற்றிலைகளால் அலங்காரம் செய்துக்கோங்க. வெற்றிலை வந்து அந்த தாம்பூலத்து மேலே அந்த பயிர்களை மறைச்ச மாதிரி வைங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வெற்றிலை மேலே ஒவ்வொரு விளக்கு வச்சு 5 விளக்கு வைங்க. தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தால் அது மேலே தேங்காய் வைங்க. வெத்தலையை வச்சு தேங்காய் வைக்கணும். 5 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து பஞ்சு திரி அல்லது பச்சை திரி போட்டு தீபத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி ஏற்றுங்க. இந்த நாளில் நீங்கள் எப்பவும் போல் உங்களுக்கு தெரிஞ்ச வாராகி தேவி மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை வாராகி தேவி மூல காயத்ரி சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா வஜ்ரகோஷம் சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா, ஓம் நமோ வாராகி தேவியே நமகன்னு சொல்லுங்கள். நான் ஒரு 5 மூல மந்திரங்களை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். குறைந்தபட்சம் 11 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது இப்போ நான் 5 பயிர் சொன்னேன் இல்லையா, அதாவது 5 தானியங்கள் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் வழிபாடுகளை வந்து செய்யணும். மந்திரம் சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த பயிரை பறவைகளுக்கு உணவாக போட்டுறணும். தீபத்துக்கு கீழே வச்ச பயிரை மறுநாள் வந்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. ஆஷாட பஞ்சமியில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய இன்னும் எண்ணற்ற சிறப்பு தாந்திரீக பரிகாரங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வர இருக்கு. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனலில் போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கிறோம். நீங்கள் உணவளிக்க நினைத்தாலும், உடையளிக்க நினைத்தாலும், உபகரணங்கள் வாங்கி அளிக்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த ஆசாட பஞ்சமி நாளை தவறு விடாமல் அனைவரும் வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.